அப்படி நினைக்காங்க.
உட்கார முடியாது.
உட்கார நின்றுக்காங்க அண்ணாச்சி, நின்றுக்காங்க. யாரு நீங்கள் வரையா? சித்தர் கோயில் எங்கே இருக்குது?
சித்தர் கோயில் அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் சார்.
பேர் கேளாங்க.
ஆ இருக்குங்க போயிருக்கேன்.
சரி, முருகப்பெருமான் எங்கே இருக்கார்?
ஒரு பக்கத்துலேயே இருக்கார் சார்.
காலில் வந்துட்டு வாங்க. மகாராஜன் உலகையாளுவா. சரி, ஓகே, வர்றான். வாப்பா, பணத்தை வாங்கி தந்துருந்தேன். ஒரு வீடு இடம் சொந்தமான ஒரு சின்ன மனக்குழப்பம் இருக்கும், அதையும் தீர்த்து தாரேன். வேறு என்ன வேணும்?
என் பொண்ணு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது சார்.
வாழ்க்கையை நல்லாக்கி தந்தால் போதுமா?
ஒரு வேலையும் ஒரு குடும்பத்தால் பிரச்சனை
வேலை விஷயம் இப்போ நடக்காது, குடும்பத்தை சீர் பண்ணி தாரேன்.
சார்.
இந்த வெற்றி ஆயாச்சு.
தொழில் வியாபாரமும்.
அடுத்து பேசுவோம். அப்படி கால் வந்துட்டு வரலாம். ஏப்பா, உன் பையனை கூப்பிட்டு கேட்டு பார்த்தியா கல்யாணத்துக்கு?
கேட்டேன் சாமி.
ஆ,
அவன் ஒன்றும் பேச மாட்டேங்கிறான்.
அவன் ஒவ்வொன்றா பேசணும்னா ஒவ்வொரு திட்டியாக பேசுனா எப்படி உன்கிட்ட பேசுவான்? காலில் வந்துட்டு வா. அவன் இஷ்டப்படி ஒருத்தையை விரும்பி கூப்பிட்டு வந்தால் ஏற்றுக்கலாமா?
உங்கள் சம்மதம் இருந்தால் ஏற்றுக்குவேன் சாமி.
முருகா, ஏன் தலையிலேயே அப்படி போடுது நீ? இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாப்பா. வாப்பா. அந்த மகனை திருத்தி கொடுன்னு உத்தரவாயிடுது. மகனை உன் உள்ளத்துக்கு கட்டுப்பட வைக்கிறேன். ஊர் மிக்க கல்யாணம் நடத்தி வெற்றியாக்கி தாரேன். என்ன நிறைய பணம் தரேன். நல்லா இருக்கணும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இடம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்னப்பா இடம் என்னாச்சு?
இடம் தான் சாமி விற்கலான்ட்டு.
நீ ஒழுங்கா காலில் விடலங்கன்னு கும்பிட்டு வா.
கால் வலி.
சரி, நின்றுக்கிட்டே கும்பிடு. பதஞ்சலி அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதத்துக்கு நம் மனதை அஞ்சலி செய்வது. வாங்க பக்கத்தில். அப்படியா? ஓம். என்ன பேர் என்ன?
என்ன சாமி?
என்ன பெயர்?
சுப்பிரமணி.
பக்கத்தில் வாங்க.
பணமாக சாமி.
இன்னும் கொஞ்சம் கண்ண மூடி உட்காருங்க, உங்களை கொஞ்சம் பார்க்கட்டும். நான் ஒன்றும் இல்லையே. டாக்குமெண்ட்டில் ஒன்றும் வித்தியாசமான பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை சாமி, கடை வச்சோம், அதுவும் கடனில் இருக்குது சாமி.
இந்த கடனை தீர்த்து தாரேன், உங்களுக்கு இந்த இட விஷயத்தை முடிச்சு தாரேன். வேறு என்ன வேணும்?
இடம் விற்கணும் சாமி, வீடு விற்குமா
ஐப்பசி மாதம் விற்கும்.
சாமி? கடை வியாபாரமே ஆக மாட்டேங்குது.
ஐப்பசி மாதம் விற்கும்.
கடை விற்றுடலாம் சாமி.
இந்த விபூதி கடையை விற்கக்கூடாது, பக்கத்தில் வா. இந்த விபூதியை கொண்டு போய் வியாபார ஸ்தாபனத்தில் போய் பணம் கிடைக்கும். வெற்றி ஆகுங்க, நல்லா ஆகுங்க. கருப்பசாமிக்கு மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? என்னையா செய்து மனைவிக்கு?
சாமி, இது அப்படி இருந்த மாதிரி மயக்கம், வாய் பேச முடியும்.
கால் வந்துட்டு வா, என்னென்னு பார்ப்போம். நந்தகுமாரன். சேலமா உங்களுக்கு?
ஆமாம்.
சேலத்து பக்கத்துலையா?
ஆ, ஓமலூர்.
நல்லா உட்காருங்க, நிமிர்ந்து உட்காருங்க பார்ப்போம். உன் வீட்டுக்குள்ள ஒரு ஆவி நடமாட்டம் இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆ, சொன்னாங்க சாமி.
அதுக்கு எதுவும் பரிகாரம் பண்ணீங்களா?
எதுவும் பண்ணலை இது வரலும்.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். மனம் என்னும் மேடை மேலே வரலாம். உன் மனைவிக்கு எதுவும் மனநிலைகள் சரியில்லையா? உடல்நிலை சரியில்லையா? அன்கான்சியஸ் அடிக்கடி ஏற்படுது, மயக்க நிலை, தன்னை மறக்கிற நிலை ஏற்படுது.
ஆ, மயக்கம். ஆமாம் சார்.
பேசிக்கிட்டே இருப்பாங்க, டக்குன்னு
ஆ, ஆமாம் சார். வாய் பேச முடியல.
தட்டி தட்டி கூப்பிட்டாலும் என்னன்னு கேட்க மாட்டான்.
ஆஹா, இல்லைங்க.
தண்ணி தெளித்தாலும் உஷாராக இருக்காது.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா, குணமாக்கிடுவோம் நம்ம. அது என் மூலமாக குணமாக வேண்டிய விதிதானப்பா.
சரி சார்.
அதனால் அவளை அங்கே கூட்டு வந்தால் ஒரே நாளில் சரியாக்கிடுவேன்.
சரி சார்.
பௌர்ணமிக்கு கூட்டு வா, ஜெயிச்சு தாரேன், உயிர் கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தாரேன்.
சரி சார். சரி சார்.
வேறு என்ன வேணும்?
எனக்கு செய்கிற தொழில் கொஞ்சம் எல்லாம் நட்டாயிடுச்சு சார்.
பணம் நிறைய கிடைக்கும் போ. கருப்பசாமிக்கு வீடு சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வீடு சம்மந்தமாக பைசில் ஒன்று. தொழில் சம்மந்தமாக கேட்டு வந்தார். வேலை தொழில் என்னடா அது? என்ன வேலை? கால் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா? சர்டிஃபிகேட்டில் டிகிரி எல்லாம் ஃபுல் பண்ணிட்டியா?
டிசிபி தான் இருக்கு.
ஆ, சிறப்பு கட்டுவான்.
டிசிபி தான் இருக்கு.
கண்ண மூடி நிறந்து உட்காரு பார்ப்போம். இராணுவத்துக்கு போறியா போலீஸ் வேலைக்கு போறியா? நல்லா உட்கார், நிமிந்து உட்கார். நல்ல நல்லா நிமிந்துக்கோ. 2026 உனக்கு உத்தியோகம் கன்ஃபார்ம் ஆகிடுது. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாடா தம்பி. அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை இருக்கலாம், உட்காரு. ஒரு பொம்பளை உன்னை விரும்புகிறோம்னு சொல்லுவா. உன் மனசை மாற்றிக்காடா, நல்லா இருவேன், புண்ணியமாக இருப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. திருவாரூர் திருவாரூர். கோண நல்ல கொண்ட போட்டு கொடி நல்ல ஒடிவெடுத்து அடிவாரான் கருப்பசாமி. ஏய் பூமாலை நீ போடலா?
ஆமாம், அங்கே போன வாரமும் வந்த சாமி, போன வாரம் இல்லை, திருப்பி வந்துட்டு நான் திருவாரூர் மாவட்டம்.
ரொம்ப பேசுகிறவன் எனக்கு பிடிக்காது. பூமாலை எங்கே முதல்ல? அங்கே இருக்குது. பின்ன எப்படி ஒன்று நான் கூப்பிட்ருப்பேன்? இங்கே கனி கிடக்கிறவங்க தானே கூப்பிடுவேன். சக்கலா பக்கலா கிக்கலாங்கண்ணே பார்த்தியாமே. தம்பி உங்களுக்கு திருவாரூர், அதுக்கு தெற்கையா? திருவாரூர். அப்படியா? வாங்க. பள்ளிகள் பல இருந்தும் இஸ்லாமியரா நீங்கள்? கால் வந்துட்டு வாங்க. யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா, அவங்க மனசு கோணக்கூடாது.